அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே நம்ம முன்னோர்களோட தொடர்பு இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொன்னால் முதல்ல நமக்கு காகம் தான் ஞாபகம் வரும். ஏன் அப்படின்னா அந்த காகத்தை முன்னோருடைய அம்சமாக பார்க்குறோம். அந்த வகையில் காகங்களுக்கு உணவு வைக்கும்போது அந்த காகம் அதை சாப்பிடும்போது நம்ம முன்னோர்களே அதை எடுத்து சாப்பிட்ட மாதிரியும் அது நமக்கு ஆசீர்வாதம் கொடுத்த மாதிரியும் நம்ம நினச்சிக்குவோம். அப்படி நம்மளோட அதிக தொடர்பு கொண்டது காகம். இந்த காகத்துக்கு நாம் உணவு வைக்கிறோம் அப்படின்னா அது மிகப்பெரிய புண்ணிய பலன். அந்த உணவு வைக்கும்போது இந்தந்த தவறெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான பலனை நாம் அனுபவிக்கணும். அதே போல் கஷ்டம் வரும், நமக்கு நிறைய பாவம் வந்து சேரும். அதே நாம் அந்த காகத்துக்கு உணவு வைக்கும்போது நல்லபடியாக வைக்கிறோம் அப்படின்னா அது நம்ம மிகப்பெரிய பலனை கொடுக்கும் அப்படின்லாம் சொல்லுவோம். அதே போல் நாய்களுக்கு உணவு வைப்போம், பூனைக்கு உணவு வைப்போம், பறவைகளுக்கு தானியங்கள்லாம் கொடுப்போம். இதெல்லாம் நமக்கு மிகப்பெரிய பலனை தான் பெற்றுக் கொடுக்கும். நமக்கு மட்டும் இல்லாமல் நமக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய சந்ததியினருக்கும் அந்த பலன்கள் சென்றடையும். இந்த வீடியோவில் நாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். காகங்களுக்கு உணவு வைக்கும்போது நம்ம என்னெல்லாம் தவறுகள் செய்யக்கூடாது, என்ன செஞ்சால் அது மிகவும் நல்லது அப்படிங்கிற நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இது போல் மற்ற உயிரினங்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு பிடித்த கடவுளுடைய பெயரை பதிவிடுங்க. வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரபல ஜோதிடர்கிட்ட ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? குறைந்த விலையில் முன்பதிவு செய்து வீட்டில் இருந்தே தொலைபேசியில் ஜோதிடம் கேட்டுக்க முடியும். பிறந்த தேதி, நேரம், ஊர் இதெல்லாம் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சா போதுமானது. உங்களுடைய கேள்விக்கு நாங்களே ஃபோன் செய்து பலன் சொல்கிறோம். 500 ரூபாய் மட்டும்தான். 9344065789 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். காகங்களுக்கு உணவு வைக்கும்போது நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, பழைய உணவுகள், பழுதான உணவுகள், எச்சில் செய்த உணவுகள் இவையெல்லாம் வைக்கக்கூடாது. இதையெல்லாம் முற்றிலுமாக தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஜென்ம தோஷங்கள் ஏற்படுமா இதனால். ஏன் அப்படின்னா காகத்தின் வழியாக நாம் நம்மளுடைய வீடுகளில் இறந்த முன்னோர்களையும் சனி பகவானையும் யமதர்ம ராஜாவையும் பார்க்குறதா ஐதீகம். தினமும் நாம் சமைச்சு முடித்த பிறகு முதல்ல காகத்துக்கு சாப்பாடு வச்சுட்டு அதன் பிறகு நம்ம வேலைகளை தொடங்குவது, நம்ம விரதத்தை முடிக்கிறது இது நல்லது. இதனால் எண்ணில் அடங்காத ஜென்ம ஜென்மத்து பலனை கூட நம்ம பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் காகத்துக்கு நாம் வைக்கும்போது ஏதாவது வேண்டிக்கிட்டே வச்சோம் அப்படின்னா நிச்சயமாக நடக்குமா. உதாரணமாக என்ன சொல்லணும் அப்படின்னா, நிம்மதியின்மை, பணப்பிரச்சனை, சூனியம், அடிக்கடி நோய் வாய்ப்படுறது, வழக்கு விஷயம், குழந்தை இல்லாதது, இப்படியெல்லாம் இருக்குது உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா நாம் காகத்துக்கு சாப்பாடு வைக்கும்போது அதையெல்லாம் தீரணும் அப்படின்னு வேண்டிக் கொண்டே வைக்கிறது மிகவும் நல்லதான்.
அது மட்டும் இல்லாமல் காகத்துக்கு உணவு வைக்கும்போது தண்ணீர் சேர்த்து வைக்கிறது மிகவும் நல்லது. அமாவாசை நாட்களில் காகத்திற்கு தவிர்த்து மற்றைய தினங்களில் தயிர் சாதம் வைக்கிறது ரொம்ப நல்லது. இதை செய்கிறதால சனியினுடைய தோஷம் நீங்கும். புளித்த உணவுகள் மற்றும் புளித்த தயிர் போன்ற உணவுகளை என்றைக்கும் காகத்துக்கு வைக்கக்கூடாது. இது தெய்வ குற்றமாக பார்க்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் அதிகமாக கஷ்டம் இருக்குது, தினமும் காகத்துக்கு உணவு வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக உணவு வைக்கலாம். அதனால் தவறு ஒன்றும் கிடையாது. இவ்வாறு செய்வதால் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டம் மட்டும் நீங்கிறது இல்லாமல் செல்வ செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறதால நாம் இப்படி கடைப்பிடித்தோம் அப்படின்னா அது நமக்கு மட்டும் இல்லாமல் நமக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததியினருக்கும் இந்த பலன் சென்றடையும் அப்படின்னு சொல்கிறதால இப்படி நாம் கடைப்பிடிக்கிறது மிகவும் நல்லது. அதே போல் ஏழரை சனியினுடைய பாதிப்பில் இருக்கிறவங்க முதல்ல சனி பகவானை திட்டுவதை நிறுத்தணும். சனி பகவான் நமக்கு செய்யக்கூடிய கெடுதல்கள் ஏதாவது ஒரு வகை நன்மைக்காக தான் இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல உணரணும். அதற்கு முதல் பரிகாரணமாக நாம் இந்த காகங்களுக்கு உணவு வைக்கிறது தான் சொல்கிறாங்க. அடுத்ததாக நம்ம வீட்டில் சனிக்கிழமை தோறும் வெள்ளை சாதத்தோடு எள் கலந்து காலை வேளையில் அந்த காகத்துக்கு வைக்கும்போது காகத்துக்காக வைக்கப்படும் சாதத்தை குளிச்சுட்டு சமைக்கிறது நல்லது. பச்சரிசி சாதமாக இருந்தது அப்படின்னா இன்னமும் சிறப்பானதாக சொல்கிறாங்க. வீட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கினை ஏற்றி வைத்து சனி பகவானை மனதார வேண்டி எள் சாதத்தை கொண்டு காகங்களுக்கு வைக்கிறது மிகவும் நல்லது. இப்படி வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் தவறாமல் செய்து வந்தோம் அப்படின்னா இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வரும்போது நம்மளுடைய கஷ்டங்கள் குறையிறத நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியும். சனியினுடைய தாக்கத்திலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள மற்றொரு வழியும் இருக்குது. அதாவது எவர் ஒருவர் பொய் சொல்லாமல் நேர்மையாக வாழ்கிறாங்களோ அவர்கள் சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து நிச்சயமாக தப்பிக்கலாம் அப்படின்னு சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா பிரச்சனைகள் ஏற்படும் போது பிரச்சனைக்காக பயந்தவங்க பொய் கூறினாலும் அல்லது பிரச்சனையில் இருந்து தப்பித்து கொள்ள குறுக்கு வழியில் சென்றாலும் பாதிப்பு அதிகமாகும் பாதிப்பு. அதே போல் நாம் செய்த தவறை ஒத்துக்கொண்டும் பிரச்சனை ஏற்பட்டாலும் நேர்வழியில தான் செல்வேன் என்று செயல்பட்டு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பாதிப்பு நம்மை தாக்காது என்றே சொல்லலாம். காகத்துக்கு ஒருபோதும் அசைவ உணவுகள் வைக்கவே கூடாது. மாமிசம் சாப்பிடக்கூடிய பறவையாக இருந்தாலும் கூட நம்மளுடைய கைகளால் மாமிச உணவுகளை வைக்கவே கூடாது. அடுத்தபடியாக எச்சில் படைத்ததையோ அதை அல்லது பழைய உணவையோ காகத்துக்கு வைக்கவே கூடாது. ஏன் அப்படின்னா இதனை நாம் செய்தோம் அப்படின்னா அளவற்ற பாவங்கள் வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறதால நாம் இப்படி செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு காகம் அப்படிங்கிறது ஆன்மீகத்தில் காகத்துக்கு தனி ஒரு இடமே இருக்குன்னு சொல்லலாம். காகத்துக்கு உணவு வைக்கிறதன் முக்கியத்துவமான காரணமே முன்னோர்கள் காக்கை வடிவில் வர்றதை தான் சாஸ்திரங்கள் சொல்லுது. அதே போல் விபத்துக்கள், அசம்பாவிதங்கள், முன்ஜென்ம பாவங்கள் போன்றவை காக்கைக்கு உணவளிப்பதால் தடுக்கப்படும் என்று நம்பப்படுது.
இதே போல் காகத்துக்கு உணவளிப்பது பலருடைய வழக்கம். ஒரு சிலர் தினமும் காகத்துக்கு உணவு வைத்துட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவாங்க. இன்னும் சிலர் வெள்ளி, செவ்வாய் இந்த நாட்களில் சனிக்கிழமைகளில் காகத்துக்கு உணவு வைப்பதும் உண்டு. பெரும்பாலான வீடுகளில் விசேஷங்களின் போது காகத்துக்கு உணவு வைத்துட்டு தான் சாப்பிடுவாங்க. ஆனால் காகத்துக்கு உணவளிப்பதால் பாவம் வரக்கூடும் என்று கூட ஒரு கருத்து சொல்லுவாங்க. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. காகத்துக்கு அசைவ உணவு இடுவது இது போன்ற தவறுகள் செய்தாதான் நமக்கு அதன் மூலமாக பாவம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது குறிப்பிட்டு 2 உணவுகளை மட்டும் காகத்துக்கு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சனி பகவானுடைய வாகனம்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் யம தர்மனுக்கு பிடித்த வாகனம் அப்படின்னு பார்த்தோம். இதனால் காகம் அப்படிங்கிறது மனிதர்களுடன் எளிதாக பழகக்கூடிய தன்மை கொண்டதாகவும் பார்க்கப்படுது. ஆன்மீகத்திலும் இதற்கு தனி ஒரு இடம் இருக்குது அப்படின்னு நாம் பார்த்தோம். அதே போல தான் காகத்திற்கு இப்படி நிறைய சிறப்புகள் இருக்கிறதால நிறைய அசாதாரணமாக நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களாகட்டும் அல்லது அதனை உணர்த்தக்கூடிய விதமாக இந்த காகங்கள் சில நேரத்தில் நடந்துக்கும். அதாவது நம்மளுடைய தலையில் கொட்டிருச்சு, இல்லை ஏதாவது காகம் நம்மக்கிட்ட சொல்ல வருது அப்படின்னலாம் இருந்தால் கூட அதை நம்ம கவனித்து பார்க்கணும். தேடி வந்து நம்ம வீட்டுக்கிட்டேயே அது கத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னா கூட அது என்ன அப்படின்னு நம்ம கவனிக்கணும். ஒருவேளை இது காரணமாக இருக்குமோ அப்படின்னு யோசிக்கலாம். அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. அதே போல் ஜோசியம் ஜாதகம் பார்க்குறவங்க இது போல் இருக்கிறவங்க கூட என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் காகத்துக்கு சாதம் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த சாதம் வைக்கிறத செய்யுங்க, அது நல்ல ஒரு பழக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் சகுனங்கள் பார்க்கும்போது பல விதமாக காகங்களை வைத்து சகுனங்கள் பார்க்குறது காலாகாலமாக நாம் கடைப்பிடிச்சிட்டு வரக்கூடிய ஒரு விஷயந்தான். அந்த வகையில் நாம் இறந்து போன ஒரு யாராவது ஒருத்தங்க கூட நம்மக்கிட்ட ஒரு தகவலை சொல்ல வராங்க அப்படின்னா இந்த காகங்கள் மூலமாக சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளுடைய முன்னோர்கள் எந்த ஒரு நற்காரியத்தையும் சகுனம் பார்த்து செய்கிறது தான் வழக்கமாக வச்சுருக்காங்க. நம்ம நாட்டில் இன்னைக்கு சகுனம் பார்த்து பல காரியங்கள் செய்து வராங்க. பூனை குறுக்கே போனால் சகுன தடையாக நினைக்கிறாங்க. அதே போல் பள்ளி சாஸ்திரம், பட்சி சாஸ்திரம் இதுவையெல்லாம் நிறைய பயன்படுத்துகிறாங்க. கிளி ஜோதிடம் பார்ப்பது எதிர்காலத்தை தெரிந்து கொள்பவருங்க அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. அந்த வகையில் நம்ம எதிரே நிற்கக்கூடிய நிறைய விஷயங்கள், அதாவது பயணம் செய்யும்போது நிறை குடம் கொண்டு வரக்கூடிய பெண் எதிரே வந்தால் நல்லது நடக்கும் என்பது நம்பினாங்க. துணி துவைக்கிறவங்க அழுக்கு துணி சேகரித்து கொண்டு எதிரே வந்தால் நம்ம போகக்கூடிய காரியம் ஜெயமாகும் என்றும் நம்பிக்கை இருக்கும். அதே போல் நம்மளுடைய உறவினர்கள் போலவே நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய காகங்கள் சில சகுனங்களை நமக்கு உணர்த்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் காகங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. அப்படிப்பட்ட காகங்களுக்கு உணவு வைக்கும்போது அது நிச்சயமாக நமக்கு நன்மையே நடக்கும் என்று சொல்லலாம்.
ஏன்னா நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் காகங்களை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நாம் இந்த வீடியோவில் பார்த்தது காகங்களுக்கு உணவு வைப்பது, அதுலேயும் குறிப்பிட்டு அமாவாசை நாட்களில் ஏன் நாம் உணவு வைக்கிறோம், அப்படி வைக்கும்போது என்னென்ன தவறுகள்லாம் செய்யக்கூடாது, எதை செய்தால் நம்மளுடைய பூர்வ ஜென்மத்து பாவங்கள் கூட நீங்கி போகும் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக இந்த தகவல்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்புகிறேன். குறிப்பாக நீங்களும் இது போல் காகங்களுக்கு உணவு வச்சிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்பட்ட மாற்றங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா முதல்ல வீடியோவை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அதன் பிறகு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.